ஏய், வானவர் உலகத்தில் இருந்து தானவர்கள் உலகத்திற்கு வர கோபமா வந்தேன்.
ஐயா வர்றீங்க. அவ்வளோ கோபத்தோடு வந்தீர்கள்.
கோபத்திலே மனிதனுக்கு ஒரு சிந்தனை வேணும்.
எப்படிங்க?
தெளிவு இருந்தா தான் வாழ முடியும்.
ஆமாம், ஒன்றாவது விரோதம் தான், விரோதம் தான் வரும்.
கோபப்பட்ட என்ன ஆவான்?
அடைக்கணும் அடைக்கணும்.
அப்படி கோபப்பட்டு சிந்திக்கின்ற நேரத்தில் என்ன வேலைக்கு போறேன் நானு?
நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, கரு கழிக்கிறதுக்கு அவங்க தம்பி கொண்டாட்டாண்டா.
யாராண்ட போறான்? தம்பி பண்ணிட்டு தானே.
ஆ ஆ
அதனால பெண்களிடத்தில் செல்றதுனால எப்படி போனா
ஐயா, திருட்டு பால் பிடிக்கிறதுக்கு போன போத இன்னைக்கு தான் மெதுவாக கேட்குறியா?
அனுபவங்குதா?
4 வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் நான்.
டேய், உன்னாண்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குது.
ஆ
நீ தான் திட்டு பால் குடிக்கிற மாதிரி போறா, இவங்களாம் கம்முனுக்குறாங்களா?
ஆ அவங்களாம் கம்மி.
உன்னை ரேட்டு போ பார்க்கலாம். டேய், உன்னையே அடிப்படையாக வைக்கிற.
ஆ ஆ இது
உன்னை அடிப்படையாக பார்த்தால் சற்று தெரியாமல் சந்தடி இல்லாமல். ஏய், தானவர்களுடைய கோட்டையை நெருங்கிட்டான்.
ஐயா, ஆமாம், அருகாமையில் வந்துட்டோம், அருகாமையில் வந்துட்டோம்.
எங்க வந்துட்டான்? இப்போ கோட்டையை நெருங்கணும்.
ஆ ஆ
யாரை வச்சு நெருங்கிறான்?
யாரை வச்சிங்க?
இது யாரு? ஆசிரியரை வச்சு நெருங்கிறான்.
நம்ம பேர் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லி ஆகணும்.
சொல்றா.
குமாரசாமி ஆசிரியர்.
டேய்,
கலவை குமாரசாமி ஐயா அவர்
அவரை நினைச்சுதான் இந்த ஊரை வந்துக்கிறோம்.
வந்துக்கிறோம். இல்லைன்னா நம்பியா வர போகிறோம்.
சாலோப சாமீப சாரூப சாருட்ச பதவி ஆசிரியராக இருந்தாலும் இறைவன் உலகு, இறைவன் அருகருப்பு, இறைவன் உரு, இறைவனோடு ஒன்றிப்பு.
சாலோப சாமீப. இருந்தாலும் அருகு ஒன்றுப்பு.
டேய், மூணாவது தலைமுறையில் ஆடுறேன்.
ஆ
ஊட்டாண்டே கணக்கு போட்டேன். காஞ்சிபுரம் வீராசாமி ஆசிரியர் பேர் போனது.
ஆசிரியர். ஆமாம்,
குணவரம்பாக்கம் வீராசாமி ஆசிரியர்.
ஆசிரியர்.
இவங்களாம் நாடகத்தில் பேர் போனோம்.
பேர் போனவர்கள் கலவை குமார்
மூணாவது தலைமுறை ஆள் வந்து ஆடுங்க.
ஆடிங்கிறோம்.
என்ன எங்க வந்துக்கிறான்?
ஆமாம் ஐயா, கலவை குமாரசாமி ஐயாவிற்கு நினைவு நாளுக்கு.
அவர் வந்து சப்போர்ட் நமக்கு.
ஆமாம், பின்ன என்ன பின்ன அவர் சப்போர்ட்டு தான்.
எங்க நுழைய போறான்? எங்க நுழைய போறான்? நுழையிற இடம் அவனா நுழையிற இடம். கோட்டை நீலாவதி இருக்கின்ற இடம்.
ஆமாம், இதுதான்.
எங்க நுழைய போறா?
கோட்டை உள்ள நொய்யா.
நுழையலாமா?
ஐயா மகாராஜா.
பெண்கள் இருக்கக்கூடிய கோட்டைக்குள்ள நுழைந்தா யாரோ ஆடவன் இருக்கிறான.
நுழைந்தால் ஆம்பளைங்க இருக்கிறாங்க. தெரியல யாருன்னு தெரியலங்க. எனக்கு என்ன தெரியும்?
என்னை எதிர்க்கிறானா?
அதான் எனக்கு உன்னை தான் எதிர்க்கிறாருங்க.
என்னை எதிர்க்கிறானா? சரி பார்ப்போம்.
எனக்கு தெரியுமா யார் எவங்கன்னு? விவரம் விவரம் கேளுங்க.
அடைக்காவல் ஏய், வந்திருக்கக்கூடிய பேர் விழி சாம்பவா சூரன்.
நீங்களா?
ஆமாம்.
நான் நம்ப மாட்டேன்.
டேய்,
எங்கள் ஊரில் ஒரு டெத் ஆச்சு. எத்தும் போய் பாதி கொளுத்திட்டு நான் பாதி தான் எரிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு நான் கூத்துக்கு வந்துட்டேன். நான் வந்த பிற்பாடு எழுந்து ஓடியான்ட்டுக்கிறேன். நீ சுடுகாட்டிலேருந்து
டேய் டேய் டேய், என்னை பார்த்தா பாதி எரிஞ்சு போன மாதிரி தெரியுது.
என் கண்ணுக்கு அப்படித்தான் தெரியுது. நீ யார் அப்பனா?
டேய், ஏமகூட பட்டினத்தை ஆட்சி செய்யக்கூடிய இரண்யேஸ்வர மகாராஜர் அவரோ மாந்திரகிரி மலைச்சாரலுக்கு தவத்திற்கு சென்றிருக்கின்றார்.
அவர் அருகாமல் பிறகு
தவத்திற்கு சென்றிருக்கின்ற வேளையிலே 500,000 கோடி மந்திரிமார்களே அடியேன் தலை சிறந்தவன் சாம்பவாசூரன்.
சாம்பவாசுரன்.
ஆமாம், என்னிடத்திலே சுக்குமாந்தடியானது ஒப்படைத்து விட்டு இந்த அரண்மனையை காவலுக்கு இப்பொழுது அரசல் இல்லாத வேளையிலே நான் தான் அரசன்.
காவல் நீலாவதி
அதனாலே லீலாவதி அம்மாவோ 5 மாதம் கர்ப்பிணி.
கர்ப்பிணி.
அப்படியாகத்தானே அவர்களுக்கு காவலுக்கு விட்டு சென்றிருக்கின்றார். இப்பொழுதோ அந்த அரண்மனையில் ஏதோ குரல் கேட்கின்றது.
ஒரு ஆடவர் போய் பாருங்க, போய் பாரு, போய் பாரு.
சுற்றி பார்க்கலாம் அல்லவா? நாட.
என்ன என்ன பார்த்துன்னு தானே வந்தீங்க?
அங்கே பார்த்தாய் அல்லவா,
என்ன என்ன
கண்களானதோ இமை கொட்டவில்லை, பாதமானது பூமியில் பொருந்தவில்லை.
கண்கள் இமை கொட்டவில்லை, காலோ பூமியில் பொருந்தவில்லை.
இது யாருக்கு பொருந்தும்?
தேவர்களுக்கு பொருந்தும்.
யாருக்கு பொருந்தும்?
தேவர்களுக்கு.
அந்த மதில்கள் சூழ.